ரதாதிராஜர், ராஜகம்பீரர், ராஜமாதாண்டர், செண்பக பாண்டியர் வரார் வரார் வரார். தென்னவன் எங்களின் மன்னவன், திறமையுடன் தமிழ் சங்கத்தை காத்திடும் கோமகன், நீதிக்கு முதல்வன், மக்களின் காவலன், வேந்தர்க்கு வேந்தன், அன்பின் கலைமகன், செண்பக பாண்டியன். வாழ்க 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 வாழ்க. பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
அமைச்சரே.
அரசே.
என் மனதில் இருக்கும் சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை எவரேனும் இயற்றி தந்திருக்கிறார்களா?
இல்லை பிரபு. ஆயிரம் பொற்காசுகள் நன்கொடை என்று அறிவித்த பிறகும் கூட பரிசு பெற இதுவரை யாரும் வரவில்லை மன்னா.
வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாக விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், விண்ணுக்கு பரணர் மற்றும் சான்றோர் பலர் இந்த சபையில் வீற்றிருந்தும் கூட எனது சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை இயற்றப்படாதது ஏன்? எழுத மனமில்லையா அல்லது பரிசு தொகை போதவில்லையா?
மறைமுக பேச்சு மன்னருக்கு தேவையில்லை. என்னிடம் நேரடியாகவே கேட்டிருக்கலாம். புலமைக்கும் திறமைக்கும் தீ என்று வைத்திருந்தால் பாட்டுக்கள் குவிந்திருக்கும் இந்நேரம். ஆனால் அறிவிப்பு அப்படி இல்லையே. பரிசுக்கு பாட்டெழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. அதை அடைய விருப்பமில்லாதவர்கள் ஈடுபடாமலும் இருக்கலாம் அல்லவா? ஆ ஆ ஆ ஆ. வேந்தே, பொன்னுக்கும் பொருளுக்கும் என் புலமையை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்தும் இன்னும் இளைக்கவில்லை.
வெகுமதிக்கிடமில்லை என்றால் விட்டுவிடுங்கள். இந்த வேந்தனின் சந்தேகம் தீர விளக்கம் சொல்லுங்கள்.
சடலத்தோடு பிறந்தது சந்தேகம், அது என்று தீரப்போகிறது?
அதை சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக வளர்ந்து விட்டால் முன்னின்று தீர்க்க வேண்டியது
முத்தமிழ் சங்கத்தை சேர்ந்தது.
அத்தனை பொறுப்பிருப்பவர் அருகில் இருக்கும் போதே அரசனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் அல்லவா?
தன்னை பற்றி நன்கு அறிந்த மன்னவரும் பரிசுக்கு பாட்டு என்று அறிவிப்பதற்கு முன்பே விஷயத்தை புலவரிடமும் விளக்கியிருக்கலாம் அல்லவா?
என்னை வென்று விட்டீர் நக்கீரரே.
உம்மை வெல்ல எவரால் முடியும்? திருமகள் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறாள் அல்லவா?
மன்னர் மன்னவா, தங்களது மன சந்தேகத்தை போக்கிட பாடலுடன் தருமி என்ற புலவர் வந்திருக்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. அவரை உடனே வரச் சொல்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. வாருங்கள் புலவரே.
அருமை மன்னா, வேந்தே, அரசே.
அரச பெருமான் அங்கே.
வணக்கம். பார்வேந்தே என்னை பார்வேந்தே பாடலுடன் வந்திருக்கும் இந்த தருமையின் வணக்கம்.
வருக புலவரே, வருக.
மன்னா, பரிசு ஒன்றும் யாருக்கும் கொடுக்கவில்லையே.
இல்லை இல்லை, எனது சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை இயற்றி வந்தீரா?
ஆமாம், நானே ஏற்றி வந்துள்ளேன்.
எங்கே பாட்டை கூறும்?
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ?
ஓ, படியும்.
கூப்பிட்டீங்களா? பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறிய சரிவை கூந்தலின் நரியவோ உளவோ நீயறியும் பூவே. முடிந்தது.
ஆஹா ஆஹா, அருமை அருமை, எனது சந்தேகம் தீர்த்து விட்டது. மிக்க மகிழ்ச்சி. யாரங்கே? எடுத்து வாருங்கள் ஆயிரம் பொற்காசுகளை.
மன்னவா, சற்று பொறுங்கள். புலவரே, சற்று இங்கு வாரும்.
வரமாட்டேன் வரமாட்டேன், பரிசை வாங்கிக் கொண்டுதான் வருவேன். என்ன அவசரம் புலவரே?
புலவரே, இந்த பாடல் உன்னுடையதானா?
ஆமாம், என்னுடையதான்.
இந்த பாடலில் பிழை உள்ளது.
என்ன பிழையா? பிழை இருந்தால் என்ன? எவ்வளவு பிழை உள்ளதோ அவ்வளவு பரிசு தொகையை குறைத்துக் கொள்ளுங்கள்.
பிழையான பாட்டுக்கு பாண்டிய மன்னர் பரிசளித்தார் என்ற சொல் இருக்கக்கூடாது புலவரே. தாங்கள் இந்த பாடலின் உண்மையான பொருளை விளக்கிச் சொல்லுங்கள்.
என்ன விளக்கம் சொல்வதா? கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விட்டது. எங்கே எல்லாம் அறிந்த அந்த புலவர் தப்பான பாடலை எழுதி கொடுத்து விட்டாரே.
ஐயா, தரணி.
தருமி, இந்த பாட்டை எழுதினவர் இப்புலவர் இல்லையா?
எங்கே அந்த புலவர்? அவன் வரமாட்டான் வரமாட்டான், என்ன தனியா புலம்ப விட்டு போயிட்டானே.
புலவரே, என்ன பரிசு கிடைத்ததா?
உதய தவிர எல்லாம் கிடைத்தது.
என்ன கூறுகிறாய்?
உன் பாட்டுல குற்றோன்னு சொல்லிட்டாங்க.
என் பாட்டில் குற்றமா? அரசவையில் நடந்ததை கூறு.
அட போடா.
தருமி, இச்சபையில் புலவர் பாட்டில் குற்றம் கூறியது யார்?
அவையடக்கம் அவசியம் புலவரே.
அதனால் தான் தருமி பாட்டில் குற்றம் கண்டீரோ?
ஆம், பிழையான பாட்டுக்கு பரிசு கிடையாது என்று கூறியவன் நான் தான்.
யார் இவர்?
தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் இவரே.
ஆ, கீரனா? தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் என்ற ஆணவத்தில் தான் பாட்டில் பிழை கண்டீரோ? என்ன குற்றம் கண்டீர்?
தற்கனி பாட்டை இயற்றியது யார்?
யாம்தான் யாமே இயற்றினேன்.
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்?
அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
புலவர்களுக்கு பொய்யுரை தேவையில்லை, அதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது பிறந்தது பிறவாதது அனைத்தும் எமக்கு தெரியும். அது பற்றி உமது அறிவுரை எமக்கு தேவையில்லை. எல்லாம் எமக்கு தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாடலில் பிழை இருக்காது என்ற அர்த்தமா? அது பற்றி கூறக்கூடாதா?
சாந்தமாக உரையாடுங்கள் புலவர்களே.
சண்டையும் சச்சரவும் புலவர்களின் பரம்பரை சொத்து. அதை மாற்ற யாராலும் இயலாது. நக்கீரரே, எனது பாட்டில் எங்கு குற்றம் கண்டி? சொற்சுவையிலா அல்லது பொற்சுவையிலா?
சொல்லில் குற்றமில்லை, பொருளில்தான் குற்றம் உள்ளது.
என்ன குற்றம்?
எங்கே நீர் இயற்றிய செயலை சொல்லும்?
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமன் செப்பாது கண்டது மொழிமோ? பயிலியது கெழிய நட்பின் மயிலில் செரியேற்றறிவு கூந்தலின் அறியவோ உளவோ நீ அறியும் பூவே. இதுதான் எமது செய்யுள்.
உமது செயலின் கருத்து?
மலர்களிடத்தே உள்ள மகரந்த தூளை ஆராய்ந்து கொண்டிருக்கும் தும்பினத்தைச் சேர்ந்த உயர்சாதி வண்டே, நீ கண்ட மலர்களில் இம்மங்கையின் கூந்தலை விட அதிக மனமுள்ள மலர் ஏதும் உண்டோ என்று கேட்பது போல் எழுதியிருக்கிறேன்.
இப்பாடலின் மூலம் தாங்கள் மன்னருக்கு கூற வரும் முடிவுதான் என்ன?
பெண்களின் கூந்தல் இயற்கையாகவே மனம் உண்டு என்பதுதான் எனது தீர்ப்பு.
ஒரு காலும் இருக்க முடியாது. வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதாலும் நறுமண மலர்களை சூடிக்கொள்வதாலும் தான் பெண்களின் கூந்தலுக்கு மனம் இருக்க முடியுமே தவிர இயற்கையாகவே மனம் என்பது இருக்க முடியாது.
உத்தம ஜாதி பெண்களுக்கு கூட இயற்கையிலே மனம் கிடையாதோ?
கற்பு கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட அப்படி
தேவலோக பெண்களுக்கு உன்னாவில் கொடியிருக்கும் கலைமகளுக்குமா?
இருக்கவே முடியாது. ஏன், நான் அன்றாடம் வழிபடும் ஈசனின் இடப்பக்கத்தில் அமர்ந்திருக்கும் மலைமகளுக்கு கூட செயற்கையே அன்றி இயற்கையான மனம் இல்லை.
உண்மையாக?
உண்மையாக, நிச்சயமாக, எனது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நிச்சயமாக, உன தமிழ் மீது ஆணையாக. நக்கீரா, என்னை நன்றாக பார். நான் எழுதிய பாட்டில் குற்றமா?
இறைவா, ஈசனாக இருந்தாலும் நச்சிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
ரக்ஷனா.
ஒன்றானவன் உருவில் இரண்டா
ஆண்டவா, பரம்பொருளே, தென்னாட்டுடைய சிவனை அறியாமல் வாதித்த நக்கீரரை தாங்கள் மன்னித்து அருள வேண்டும். மகேஸ்வரா, எம்பெருமானே.
சினம் எனக்கில்லை. நக்கீரனின் தமிழோடு விளையாடவே யாம் இங்கு வந்துள்ளோம். நக்கீரா, எழுந்திரு. நலமுடன் வாழ்வாய். உனது புலமையை உலகுக்கு எடுத்து காட்டவே யாம் இந்த விளையாட்டை விளையாடினோம்.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன். நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாய என ஐந்தானவன்.
வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ்.